Welcome to T N P S C maths. நான் உங்கள் ஜெயபால். வணக்கம். ரீசெண்டாக T N P S C group four exam முடிஞ்சது. ஸோ அது எல்லாருமே நல்லபடியாக எக்ஸாம் முடிச்சிருப்போம். ஸோ ஒரு சில பேர் இது நம்ம நல்லா சக்ஸஸ் பண்ண முடியலை அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் உண்மை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதான் காரண காரிய விதி. நம்ம என்ன முயற்சி பயிற்சி எடுக்கிறோமோ அதுக்குரிய பலன் தான் கிடைக்கும். ஸோ அதுதான் தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தான் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம எந்த அளவுக்கு முயற்சி எடுத்திருக்கோமோ அந்த அளவுக்கு கூலி அப்படிங்கிறதா நம்மளுக்கு கிடைக்கும். ஓகே, ஸோ இதுதான் உண்மை. இது எல்லாருமே ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்கிட்டாலும் இதுதான் உண்மை. ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த அனுபவத்திலிருந்து குரூப் ஃபோர் எக்ஸாம் இந்த அனுபவத்திலிருந்து நம்ம என்ன விஷயங்களை நம்ம கற்றுக்கிட்டோம், என்ன நம்ம தவறு பண்ணியிருக்கோம், என்ன நம்ம பயிற்சி எடுக்க வேண்டியது இருக்குது, இந்த விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நம்ம அலசி ஆராயணும் நம்ம மனசுக்குள்ளே. அதாவது நம்ம மற்றவங்கள்ட்ட காரணத்தை சொல்கிறத தவிர்த்துட்டு உண்மையான நம்மளோட அந்த பயிற்சி எப்படி இருந்தது, உண்மையாக நம்மளோட ஃபீலிங், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது நம்ம யோசிக்கணும். அதில் நம்ம என்ன கற்றுக்கிட்டோங்கிறது பார்க்கணும். இப்போ மொதல் விஷயம் maths அப்படிங்கிறத இங்கே பார்த்தோம் அப்படின்னா, maths பொறுத்த வரைக்கும் நிறைய எக்ஸ்பீரியன்ஸு ஸ்டூடெண்ட்ஸு ஷேர் பண்ணாங்க. சார் அந்த நேரத்தில் எனக்கு என்ன இந்த தான் பேசிக்கான கான்செப்ட் மாதிரி இருக்குது, ஆனால் அந்த நேரத்தில் என்னால் என்ன பண்ணுறதுனே தெரியலைங்க சார், எனக்கு அந்த நேரத்தில் மைண்டே ஒர்க் ஆகலை, இந்த மாதிரி ஃபீட்பேக்லாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. அடுத்து இன்னும் நிறைய பேர் என்ன பண்ணால், சார் ஈஸியானது தான், ஆனால் கேர்லெஸ் மிஸ்டேக் நான் பண்ணிட்டேங்க சார் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இங்கே இவ்வளோ தூரம் மிஸ்டேக்கு நடக்கிறதுக்கு காரணம் அப்படின்னா, நம்ம பேசிக்கில் ஸ்ட்ராங்காக இருக்கோமா அப்படிங்கிறத யோசிக்கணும். ஏன்னா நம்மளுக்குள்ள அந்த ஈஸியான கான்செப்டா அப்படின்னு யோசிக்கிறதும், ஆனால் ஈஸியானதான் அதில் நான் மிஸ்டேக் பண்ணிக்கிட்டேன் அப்படிங்கிறதும் யோசிக்கிறதும், அதே போல் சார் இது இந்த மெத்தடில் நம்ம அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிறதே அந்த இடத்துல மைண்ட் ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்கிறதுக்கும் அந்த இது ஒரு விதத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்மளுக்கு basic maths இல் ஸ்ட்ராங்காக இருக்குமா அப்படிங்கிறத ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம இந்த basic maths இல் என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும், ஓகேவா? இது ஸ்டூடெண்ட்ஸ் சார்பாக எல்லாமும் நான் பேசிக்கிறேன், அதே போல் எல்லா ACADEMY சார்பாகவும் நான் பேசுகிறேன். ஓகே, நீங்கள் இந்த கா இந்த வீடியோவை முழுசாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தெளிவாக புரியும். இந்த வீடியோவில் ரொம்ப முக்கியமான ஒரு மூணு விஷயத்தை நான் சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா, நம்ம எது கட்டாயமாக மெமரி பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறது இங்கே நான் சொல்கிறேன். அடுத்து ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதனால என்ன பெனிஃபிட் இருக்குது, இதனால் என்ன பெனிஃபிட் இருக்குது, நம்ம கட்டாயம் மெமரி பண்ணோம்னா என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிற சொல்கிறேன். அடுத்து மூணாவது, பேசிக்காக நம்ம tnpsc maths எடுத்துட்டோம் அப்படின்னா எல்லாமே வந்துட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டாப்பிக்லாம் நம்ம சொல்லுவோம். அது எல்சிஎம் ஹெச்சிஎஃப் நம்ம சொல்லலாம், அதே போல் சிம்பிளிஃபிகேஷன், கூட்டு வட்டி, தனி வட்டி, டைம் அண்ட் ஒர்க், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நேம் நம்ம சொல்லலாம். ஆனால் இது இங்கே எல்லாமே இருக்கக்கூடியது நம்பர்ஸ் தான். அந்த நம்பர்ஸை நம்ம ஏதோ ஒரு இடத்துல மல்டிபிள் பண்ணுறதோ, டிவைட் பண்ணுறதோ, ஆட் பண்ணுறதோ, சப்ராக்ட் பண்ணுறதோ, இந்த நாலே நாலு கேட்டகரியில் தான் இருக்கும். அப்போ அது ரொம்ப ரொம்ப பேசிக்கானதான். அப்போ இதெல்லாம் தாண்டி சுற்றி முற்றி நம்ம இங்கே தான் வந்து நிற்போம். அந்த அடிஷனோ சப்ராக்ஷனோ மல்டிப்ளிகேஷன் டிவிஷன் இதில் தான் வந்து நிற்போம். அப்போ அந்த பேசிக்ஸ்லாம் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்குமா, இது ரொம்ப முக்கியம். ஸோ அது சம்மந்தமான ரொம்ப ரொம்ப பேசிக்கான கான்செப்ட் சொல்கிறேன்.
இப்போ இதில் ஒன் பை ஒன்னாக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம கட்டாயமாக மெமரி பண்ண வேண்டியது என்ன? கட்டாயமாக மெமரி பண்ண வேண்டியதில் ஒரு நாலு கேட்டகரி இருக்குது. ஃபஸ்ட்டு ஒன் ஸ்கொயர், அதாவது வாய்ப்பாடு கண்டிப்பாக நம்மளுக்கு தெரிஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்கேன். டேபிள்ஸ், அது நம்ம சின்ன நம்பர்ஸ்லேருந்தே நல்லா ஒரு தடவை நம்ம அதை ரீகால் பண்ணி பார்க்கணும். அதாவது நம்ம மற்றவங்க யாரோடையும் நம்ம கம்பேர் பண்ணவே கூடாது. இதுதான் ரொம்ப முக்கியமானது. நம்ம எந்த லெவலில் இருக்கோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதை நம்ம செல்ஃப் அனலைஸ் பண்ணி நம்ம எந்த லெவலில் இருக்கோமோ அதுலேருந்து தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணி ஆகணும். அதுக்கு நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்டெப் நம்ம எடுத்தாகணும். நம்மளுக்கு வாய்ப்பாடுக்கு அந்த இடத்துல கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வரமாட்டுது அப்படின்னு சொன்னோம்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அது ப்ராக்டிஸ் பண்ணாது. முக்கியமாக நம்மளுக்கு எதுலேருந்து கொஞ்சம் ஸ்டக் ஆகும் அப்படின்னா இந்த பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு வாய்ப்பாடு, பதினஞ்சு இந்த மாதிரி கான்செப்ட் தான். அதுக்கு நீங்கள் சார் ரொம்ப நம்ம படிச்சுட்டே இருக்கணுமா அப்படின்னு நான் சொல்ல வரல. நீங்கள் அதை ஒன்ஸ் ஓவரில் இப்போ வீட்டில் நம்ம குழந்தைகள் இருந்தாங்க அப்படின்னா அவங்க ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் இந்த மாதிரி படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வாய்ப்பாடு சொல்லித்தர சாக்கில் நம்ம ஒரு ரிவைஸ் பண்ணிக்கணும். ஸோ இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள். நம்ம எந்த அளவுக்கு நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி விஷயத்த ஒரு கேம் மாதிரி மாற்றிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு படிக்கிறது சந்தோஷமாக மாறும். ஸோ அதனால இந்த மாதிரி வாய்ப்பாடு விஷயத்தை நீங்கள் அப்படி பண்ணிடலாம். ஓகேவா? இப்போது இன்னும் இதை தாண்டி, அதாவது அந்த வாய்ப்பாடு டேபிள்ஸ் தாண்டி அடுத்து முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா ஸ்கொயர் கான்செப்ட். இந்த வர்க்கங்கள் அப்படின்னு சொல்லுவோமா, அந்த வர்க்கங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஒன்றுலேருந்து முப்பது ஸ்கொயர் வரைக்குமாவது அட்லீஸ்ட் நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். சார் இதுக்குன்னு ட்ரிக்ஸ் இருக்குது, நாங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம்ல அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் அந்த இடத்துல ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற அளவு கூட அந்த இடத்துல ஸ்பாட்டில் மைண்டு ஸ்டக் ஆயிரும், ஒர்க் ஆகாது. ஓகேவா? அப்போ அந்த பிரச்சனையே இருக்கக்கூடாது அப்படின்னா ஒன்றுலேருந்து முப்பது ஸ்கொயர் தானே ஈஸியாக நம்மளுக்கு ஒன்றுலேருந்து இருபது ஸ்கொயர்டாவது கொஞ்சம் நம்ம நெருக்கி நம்ம படிச்சிருப்போம். அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு அஞ்சு அஞ்சாக இன்க்ரீஸ் பண்ணணும். இப்போ ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு அஞ்சே அஞ்சு எக்ஸ்ட்ரா, இப்போ நீங்கள் ஒரு பத்துலேருந்து நீங்கள் ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும் நீங்கள் படிச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க ஸ்கொயர் வேல்யூ. அடுத்து பதினொன்றுலேருந்து ஒரு பதினஞ்சு வரைக்கும் நீங்கள் அன்றைக்கி ஒரு நாள் நீங்கள் படிக்கலாம். படிக்கிறத ஒரு மூணு டைம் அது இடையில இடையில ரிவைஸ் பண்ணி பார்க்கலாம். நான் அந்த ம மெமரி ஆகிறதுக்கு ஒரு மூணு ட்ரிக்கு யூஸ் பண்ணலாம், அதையும் நான் சொல்கிறேன், அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அது இங்கே வர வரக்கூடிய அந்த ப்ரைம் நம்பர்ஸில் நீங்கள் ப்ரைம் நம்பராக இருக்கட்டும், க்யூபாக இருக்கட்டும், இதிலெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். என்ன அந்த ட்ரிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒன் நம்ம ஒரு ஆர்டராக ரிவைஸ் பண்ணணும். ஓகேவா? எ எழுதணும். ஃபஸ்ட் ஒன் பார்த்தோம் அப்படின்னா நம்ம எழுதணும். என்னென்ன நம்ம படிக்கிறோமோ, நம்ம மெமரி பண்ண வேண்டியது படிக்கிறோமோ அதை எழுதணும். ரெண்டாவது என்ன அப்படின்னா, இது நீங்கள் ஃபார்வேர்டில் நீங்கள் எழுதி பார்த்துருப்பீங்க, ரெண்டாவது ரிவர்ஸில் எழுதி பார்க்கணும். ஓகே, ரிவர்ஸில் அதாவது இப்போ ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா பார்க்காம எழுதணும் அப்படிங்கிறத முக்கியமான விஷயம். நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் அதை தெரிஞ்சிருப்பீங்க, அடுத்து நீங்கள் பார்க்காம எழுதணும். அந்த பார்க்காம எழுதுறதுல ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா ரிவர்ஸில் எழுதணும். ஓகேவா? ரிவர்ஸில் இது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வேல நம்ம அந்த ஒரு பர்டிகுலர் ஆக்ஷனாக பர்டிகுலர் நம்பரை யோசித்து பார்க்குறோம் அப்படின்னா மைண்டில் நல்லா ஃபிக்ஸ் ஆகிடும்.
அடுத்து மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா லெஃப்ட் ஹேண்டில் எழுதி பார்க்கணும். ஓகே, நீங்கள் ரைட் ஹேண்டு பர்சனாக இருந்தீங்க அப்படின்னா லெஃப்ட் ஹேண்டில் நீங்கள் அந்த பர்டிகுலர் நம்பர்ஸோ இல்லை மெமரி பண்ண வேண்டியதை எழுத எழுதுனீங்க அப்படின்னா ஃபாஸ்ட்டாக மைண்டுக்கு ஒர்க் ஆகும். ஏன்னா நீங்கள் பிரெயினை பற்றி நீங்கள் தெரிஞ்சிட்டிங்கன்னா நம்மளுக்கு அந்த ரெண்டு ஹெமிஸ்பியர், ரெண்டு அரைப்பகுதி, அரைக்கோள பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு வலது கை பழக்கம் உள்ளவங்களுக்கு இடது கை ம இடது மெமரி மூளை தான் வந்துட்டு வே வேலை செய்யும். அதே போல் லெஃப்ட் ஹேண்ட் பர்சனாக இருந்தால் ரைட் சைடு அப்படியே ஆப்போசிட் கான்செப்ட். ஒரு கத்திரிக்கோல் எப்படின்னு பார்த்தோம்னா அப்படியே கிராஸாக இருக்கும்ல, அது மாதிரி தான் இங்கே அப்படியே ஜாயின்ஸ்லாம் இருக்கும். இது மூளை பற்றி ரொம்ப டெப்த்தாலாம் தெரிஞ்சுக்க வேணாம். நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா ரெண்டு சைடு உள்ள மூளையுமே நம்ம ஒர்க்கு கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணோம் அப்படின்னா ரெண்டு மூலையுமே ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். ஸோ இது என்ன இந்த ஒரு மெமரி பண்ணுறதுக்காண்டி நாங்கள் இவ்வளோ விஷயங்களை யோசிக்கணும் அப்படின்னா நீங்கள் வேறு ஒன்றுமே இல்லை, மூளையை ஆக்டிவேட் பண்ணுறதுக்காண்டி இந்த ஒரு கேம் நீங்கள் பண்ணுறீங்க, மெமரி பண்ண வேண்டிய கேம். இது மாதிரி மாற்றி மாற்றி பண்ணும்போது ஓகேவா. அடுத்த நாலாவது விஷயம் அப்படின்னா நாலாவது ட்ரிக்கு, அதாவது மெமரி பண்ணுறதுக்கு நாலாவது விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா மெயினாக நம்ம காலையில் எந்திரிச்சோன்னே நம்ம டீ குடிப்போம். அதே போல் ஈவினிங் நேரங்களில் நம்ம டீ குடிப்போம். அப்போது டீ டைம் அப்படின்னா அது ரிலாக்ஸ் டைம் நினைக்காதீங்க, ரிமெம்பர் டைம் நீங்கள் நினைங்க. எப்பயுமே ஒரு டீ குடித்தோம் அப்படின்னா, டீ குடிக்க போகிறோம் அப்படின்னா ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம ரீகால் பண்ணணும், ரிவைஸ் பண்ணணும், ரிமெம்பர் பண்ணணுங்கிற ஒரு தாட்டில் நீங்கள் அதை ரிலாக்ஸாக நீங்கள் குடிச்சிக்கிட்டு நீங்கள் ரிவைஸ் பண்ணலாம். அதெல்லாம் இந்த இடத்துக்கு இந்த ஸ்கொயரோ க்யூபோ ப்ரைம் நம்பர்ஸோ ஃபார்முலாஸோ இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டைம் தான் அந்த டீ டைம் தான். ஓகே, அப்போ டீ டைம் அப்படின்னாவே அது ரிலாக்ஸ் டைம் கிடையாது, ரிவிஷன் டைம் அப்படின்னு மைண்டில் வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு நல்ல விஷயத்த நீங்கள் அதை ரிவைஸ் பண்ணணும். ஓகேவா, ரைட். இப்போ மொதல் கேள்வியே வந்துட்டு நம்மளுக்கு என்ன அப்படின்னா, இதெல்லாம் ஏங்க சார் நாங்கள் கட்டாயமாக மனப்பாடம் பண்ணி தான் ஆகணுமா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்கன்னா, மொதல் இந்த கேள்விக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும் அப்படின்னா, உங்களுக்கு ஜாப் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் மெமரி பண்ணணும் அப்படின்னு மைண்டில் வச்சுக்கோங்க. நீங்கள் ஸ்கூலில் நம்மளுக்கு பிடிச்சிருக்கும், maths பிடிச்சிருக்கும், பிடிக்காம கூட இருக்கும். முக்கியமாக பிடிக்கல அப்படின்னா அதை நம்ம என்ன தான் சொன்னாலும் அதை பற்றி நம்ம யோசிக்கவே மாட்டோம், கவலைப்படவே மாட்டோம். பட் இந்த இடத்துல நம்ம அப்படி இருக்க முடியுமா? எனக்கு ஒரு ஜாப் வேணும், எனக்கு ஜாப் மட்டும் வேணும், ஆனால் நான் மெமரி பண்ண மாட்டேன் அப்படிங்கிற லெவலுக்கு நம்ம போக முடியுமா? மெமரி பண்ண மாட்டேன், ஆனால் எனக்கு தேவையான ஜாப் நீங்கள் கொடுங்க அப்படின்னா நம்ம அந்த இடத்துல கேட்க முடியாது. நம்ம ஜாப் நம்ம கிடைக்கணும் அப்படின்னா ஷுவராக நம்ம கட் ஆஃப், தேவையான கட் ஆஃப் நம்ம எடுக்கணும். அப்போ அதுக்கு நல்லா நம்ம மார்க்கு ஸ்கோர் பண்ணணும், அதுக்கு நம்ம நல்லா ப்ரிப்பேர் ஆகணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா இருக்குது. நம்ம லைஃப்பில் நல்ல மாற்றம் வேணும் அப்படின்னு நினச்சி தான் நம்ம இந்த இதில் நம்ம tnpsc எக்ஸாம் எழுதணும்னு களத்தில் இறங்குறோம். அதுலேயும் நம்ம இந்த மாதிரி பேசிக் மெமரி பண்ணுறதை விட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக லாஸ் நமக்கு தான், வெற்றியில் தள்ளி போய்கிட்டே தான் இருக்கும். இதை உண்மையாக நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா நான் கிளாஸ் போகிற இடங்கள்ல மொதல் ஒரு இன்ட்ரோடக்ஷன் கிளாஸில் நான் சொல்லுவேன், இதெல்லாம் மெமரி பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். நான் ஒரு ரெண்டு நாளில் நான் கொஸ்டின் கேட்பேன் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதை கூட அசால்ட்டாக எடுத்துக்குவாங்க. சரி என்ன கேட்டால் என்ன, நம்ம இடத்துல நம்ம கட்டாயம் சொல்லி தான் ஆகணுமா, இல்லை சொல்லாம விட்டா நான் அடிச்சிடவா போகிறாங்க அப்படிங்கிற அளவுக்கு கேர்லெஸ்ஸாக இருப்பாங்க. கடைசி வரைக்கும் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த மெமரி பண்ண வேண்டிய விஷயத்த மெமரி பண்ணாமலே இருந்து எக்ஸாம் வரைக்கும் சமாளிச்சுட்டே போகிறாங்க. அப்போது அவங்களோட சோம்பேறித்தனத்துக்கு அவங்க தீனி போட்டுக்கிட்டே தான் இருக்காங்களே தவிர அதை நம்ம சரி பண்ணணும், நம்மளுக்கு ஒரு ஜாப் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு உத்வேகம் அந்த இடத்துல இல்லாமல் போயிடும். இங்கேயும் ஒரு ஃபார்மாலிட்டி தான். ஒரு நம்ம டிகிரி படிக்க வந்திருக்கோம், டிகிரி படிக்கிறோம் அப்படின்னா கட்டாயமாக நம்மளுக்கு வந்துட்டு எஃபோர்ட் எடுத்து படிக்கணும்னு அவசியம் இல்லை. லாஸ்ட் ஒன் டே ஒரு நாளில் நம்ம கோத்ரூ பண்ணி கதை அடிச்சு விட்டா கூட அந்த இடத்துல மார்க் போடுற காலம்லாம் வந்துருச்சு. ஓகேவா? அப்போ அப்படி கட்டத்தில் இங்கேயும் அதே மாதிரி தான் நிலமைன்னு இருந்துட்டு ஒரு மேலோட்டமாக நம்ம போய்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வெற்றி கிடைக்காது. ஸோ அதை ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இப்போது மெமரி பண்ண வேண்டியது இந்த ஸ்கொயர் கான்செப்ட். இதுக்கு அடுத்து இப்போ ஒன்றுலேருந்து முப்பது வரைக்கும் நீங்கள் படிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் ஆன் the ஸ்பாட்டில் அந்த என்ன ஸ்கொயர் வேல்யூ அது குயிக்காக ஞாபகத்துக்கு வரும். கண்டிப்பாக இதனால் யூஸ் இருக்குது. நான் பெனிஃபிட் பின்னாடி நான் லிஸ்ட்டு நான் சொல்கிறேன். அதே போல் தான் க்யூபு. ஓகேங்களா? ஸ்கொயரில் பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு மேலே வந்தால் என்னங்க சார் பண்ணுறது? அங்கே ஒரு ட்ரிக்ஸ் இருக்குது. அந்த ட்ரிக்ஸ்லாம் நான் உங்களுக்கு நான் அடுத்தடுத்து சொல்கிறேன். ஸோ ட்ரிக்ஸ்லேயே பார்த்தோம் அப்படின்னா ஃபிஃப்டி ப்ளஸ் ட்ரிக் இருக்குது, ஃபிஃப்டி மைனஸ் ட்ரிக் இருக்குது, ஹண்ட்ரட் ப்ளஸ் ட்ரிக் இருக்குது, ஹண்ட்ரட் மைனஸ் ட்ரிக் இருக்குது. இது எல்லாத்தையும் காமனாக ஒரே ஒரு ட்ரிக்காலேயே நம்ம எல்லா ஸ்கொயர் நம்பரையும் கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அந்த இடத்துலையும் நம்ம அந்த இடத்துல ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஓகேவா? ட்ரிக்கவே யூஸ் பண்ணிக்கலாமே அப்படின்னு நீங்கள் கேட்குறவங்களுக்கு நான் சொல்கிறேன். ரெண்டா அடுத்தது க்யூப் வேல்யூ நம்ம மெமரி பண்ணணும். க்யூப் வேல்யூ ஒன்று க்யூப்லேருந்து அட்லீஸ்ட் இருபது க்யூப் வரைக்கும் நம்ம மெமரி பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை தாண்டி க்யூப் வேல்யூ ரேர், ரொம்ப ரேர். அதாவது பதினஞ்சு வரைக்குமே நம்ம கேட்குறாங்க. நம்ம இருந்தாலும் ஒரு சேஃப்டிக்கு இருபது க்யூப் வரைக்கும் நம்ம படித்து வச்சுக்கிறோம். இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. அடுத்தது பிரைம் நம்பர்ஸ். நம்ம பகா எண்கள் நம்ம சொல்கிறோம்ல, பகா எண்கள் ஒரு ஒன்றுலேருந்து நூறு வரைக்குள்ள இருக்க பகா எண்கள். ஒன்றுலேருந்து நூறு வரைக்கும் உள்ளதுன்னா நீங்கள் நூறு நம்பருமே மனப்பாடம் பண்ணணுமா சார் அப்படின்னு நினைக்க தேவையில்ல. ஜஸ்ட்டு இருபத்தஞ்சு நம்பரை நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். ஓகே, அப்போ ஒன்றுலேருந்து நூறு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ப்ரைம் நம்பர் தான் இருக்குது. நான் அதையும் நான் லிஸ்ட்டு நான் காமிக்கிறேன். ஓகேவா? அதுக்கு அடுத்து முக்கியமான விஷயந்தான் இந்த ஃபார்முலாஸ். இந்த ஃபார்முலா இப்போ இப்போ ரீசெண்டாக குரூப் ஃபோர் எக்ஸாம் நடந்ததில் ஃபார்முலாஸ்ன்னு சொன்னோம்னா முக்கியமாக two D three D special series, அதாவது எண்கள் கூட்டுத்தொடர் வரிசை, பெருக்குத்தொடர் வரிசை, இந்த மாதிரி ஸ்பெஷல் சீரிஸ், இதில் தான் நம்ம ஃபார்முலாஸுங்கிறது அதிகமாக யூஸ் பண்ணுவோம். இந்த மூணு டாபிக்ஸில் நீங்கள் ஃபார்முலாஸ் படிச்சிட்டிங்க அப்படின்னாவே ஆல்மோஸ்ட் நீங்கள் நைன்ட்டி பர்சன்ட்டு tnpsc மேக்ஸில் உள்ள ஃபார்முலாஸை படிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். அப்போது அந்த ஃபார்முலாஸ் படிக்கிறதுக்கு எக்காரணத்துக்கு கொண்டும் நம்ம சோம்பேறித்தனம் பற்றவே கூடாது. நம்ம இதில் ஃபார்முலாஸ் படிக்கணுமா சார், சார் இதெல்லாம் இல்லாமல் எங்களுக்கு ட்ரிக்ஸே சொல்லிக் கொடுங்க சார் அப்படின்னு நம்ம அதுவும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுவோம் தான். அதே டயத்தில் இந்த ஃபார்முலாஸ் கண்டிப்பாக கொஸ்டினாக கேட்குறாங்க, ஃபார்முலாவும் கொஸ்டினாக கேட்குறாங்க.
இப்போது இன்னொரு விஷயம் ஃபார்முலாஸில் என்ன பண்ணால், இப்போ ஒரு கொஸ்டினை ரீட் பண்ணுறோம், சார் எங்களுக்கு இது எப்படி சால்வ் பண்ணுங்கிற ஒரு ஐடியாவே வரமாட்டுதான் சொல்லிட்டு அந்த இடத்துல ஸ்ட்ரக் ஆயிடுறாங்க. இதுதான் இப்போ ரீசெண்டாக எக்ஸாம் நடந்ததில் ஒரு சில பேர்த்தோட நிறைய பேர்த்தோட ஃபீட்பேக்கு. அப்போது உங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு பேசிக் மெத்தடாவது தெரிஞ்சிருந்தா நீங்கள் பேசிக் மெத்தட்லையாவது ஃபாஸ்ட்டாக பண்ணுறீங்கிறதான் இங்கே முக்கியம். அதுதான் விஷயம். ஏன்னா என்ன எதுவுமே பண்ணாததுக்கு பேசிக் மெத்தட்லையாவது நம்ம அந்த இடத்துல ஒர்க் அவுட் பண்ணுறோம்ல, அதுதான் அந்த இடத்துல சக்ஸஸ். ஓகே, ஸோ அதனால ஃபார்முலாஸ்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஃபார்முலாஸ் பண்ணி இதை தாண்டி நான் ட்ரிக்ஸ்லாம் நான் சொல்லுவேன். இப்போ நான் சொன்ன இந்த மூணு டாப்பிக்கில் கண்டிப்பாக நீங்கள் ஃபார்முலாஸ் படிச்சிருக்கணும். என்ன நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ட்ரிக்ஸு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபார்முலாவை இன்டெரக்டாக சொல்லுவாங்க. ஃபார்முலாவை சொல்லாமல் அதை டேரெக்டாக வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணிவிட்டு சிம்ப்ளை பண்ணுங்கள், வேலை முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது நீங்கள் அது நீங்கள் அந்த ஃபார்முலாஸ் தெரிஞ்சுட்டீங்க அப்படின்னாவே நீங்களே ட்ரிக்ஸை தெரிஞ்சுக்குவீங்க. என்ன பண்ணணும், எப்படி நம்ம ஸ்டெப்ஸ்லாம் குறைக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண தெரிஞ்சுக்குவீங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நான் சொல்கிறேன். எதுக்கு கட்டாயம் மெமரி பண்ண வேண்டியதில் ஸ்கொயர் அப்படின்னு சொன்னோன்னா, இப்போ பாருங்கள், நீங்கள் அந்த ஸ்கொயர் வேல்யூலாம் நீங்கள் கவனிங்க. ஸ்கொயர் வேல்யூ பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு ஸ்கொயர் வேல்யூ ஒன்றுலேருந்து ஒரு முப்பது வரைக்குமாவது நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். பாருங்கள், இதை நான் மறுபடியும் சொல்கிறதுக்குலாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் ஜஸ்ட்டு டேரெக்டாக நோட் பண்ணிவிட்டு அதை நீங்கள் ரிமெம்பர் பண்ணுறதுக்கே ப்ராக்டிஸ் எடுக்க ஆரம்பிங்க. நான் ரிமெம்பர் பண்ணுறதுலேயும் மெத்தட் சொல்லியிருக்கேன், ஈஸியாக மைண்டில் வர்றதுக்கு. ஒன்று ஃபார்வர்டில் எழுதணும், அடுத்து ரிவர்ஸில் நீங்கள் இதெல்லாம் பார்த்து பார்த்து எழுதிக்கிட்டு இருக்கக்கூடாது. நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் பார்க்காம எழுதிட்டீங்கன்னாவே அதை நீங்கள் ஒரு ரெண்டு மூணு டைம் எழுதும் போதே மைண்டில் வந்துடும். ரிவர்ஸில் எழுதணும். அடுத்து லெஃப்ட் ஹேண்ட், அதாவது ரைட் ஹேண்டாக இருந்தால் லெஃப்ட் ஹேண்டில் நீங்கள் எழுதுனுங்க, இன்னும் நல்லா மைண்டுக்கு குயிக்காக வரும். அதுக்கு அடுத்தது டீ டைமில் ரிலாக்ஸ் டைம்ங்கிறதுக்கு பதிலாக ரிமெம்பர் டைம் அப்படின்னு மைண்டில் வச்சு இந்த மாதிரி square number, cube number, cube numbers, prime நம்பர்ஸ்லாம் மைண்டில் வைக்கணும். ஓகே, இந்த மாதிரிலாம் நான் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன், அதனால தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகேவா? அதே போல் க்யூப்லேயும் வந்து நான் என்ன சொல்லியிருக்கேன், ஜஸ்ட் ஒரு இருபது க்யூப் வரைக்கும் நம்ம படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதில் உள்ள இன்னொரு ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஏழு ஸ்கொயர்டும் இருபத்தேழு ஸ்கொயர் வேல்யூ என்ன, எழுநூற்றி இருபத்தி ஒம்பது, ஒன்பது க்யூபும் ரெண்டுமே ஒரே வேல்யூ. ஸோ இதுவே ஒரு சில நேரங்களில் யோசிக்கிற அளவுக்கு இருக்கும். ஓகேவா? ஸோ அதெல்லாம் நீங்கள் எல்லாமே படிக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக இதுவும் உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். ஸோ எல்லாமே தெளிவாக படிங்க. ஓகேவா? இது ஸ்கொயர். அடுத்தது ப்ரைம் நம்பர் நான் சொல்லியிருந்தேன்னா பகா எண்கள். இந்த பகா எண்கள்னு பார்த்தேன் அப்படின்னா ஒன்றுலேருந்து நூறு வரைக்கும் உள்ள பகா எண்கள். இங்கே கவனிங்க, ரெண்டு. இப்போ நான் கீழே எழுதிருக்கிறதே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக உங்களுக்கு மைண்டில் வந்துடும். இப்போ ரெண்டு, மூணு, அஞ்சு, ஏழு, அடுத்து பதினொன்று, பதிமூணு, பதினேழு, பத்தொம்போது, அடுத்து இருபத்தி மூணு, இருபத்தி ஒம்பது, முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ஏழு, நாற்பத்தொன்று, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி ஏழு, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி ஒம்பது, அறுபத்தி ஒன்று, அறுபத்தி ஏழு, எழுவத்தொன்று, எழுபத்தி மூணு, எழுவத்தொம்போது, எண்பத்தி மூணு, எண்பத்தி ஒம்பது, தொண்ணூற்றி ஏழு. ஸோ இதெல்லாம் ஒன்றுலேருந்து நூறு வரைக்கும் உள்ள பகா எண்கள். ஓகேவா? இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒன்று டு பத்துக்குள்ளே ஒன்று டு பத்துக்குள்ளே இந்த நாலு நம்பர் இருக்குது. அதே போல் பதினொன்று டு இருபதுக்குள்ளே இந்த நாலு நம்பர் இருக்குது. அப்போது நீங்கள் இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபோன் நம்பர் மாதிரி மைண்டில் வச்சுக்கலாம். நாலு நாலு ரெண்டு ரெண்டு மூணு, அதே கான்செப்ட்லேயே ரெண்டு ரெண்டு மூணுன்னு வரும். ஃபஸ்ட்டு நாலு நாலுன்னு வந்திருக்கும், Double four double two three, அதே போலயே டபுள் டூ த்ரீன்னு இருக்கும், double two three two one. ஓகேங்களா? இதுதான் இங்கே இங்கே மொத்தம் இருபத்தஞ்சு நம்பர் இருக்குது. ஒன்றுலேருந்து ஐம்பது வரைக்கும் உள்ள நம்பர் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு இருக்குது. ஓகே, ஒன்றுலேருந்து ஐம்பது வரைக்கும் பதினஞ்சு இருக்குது. அடுத்தது இங்கே ஐம்பத்தி ஒன்றுலேருந்து நூறு வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பத்து தான் இருக்குது. இதுதான் அவசியம். அப்போ மொத்தத்துக்கு ஒன்றுலேருந்து நூறு வரைக்கும் நீங்கள் ஒரு இருபத்தி அஞ்சு ப்ரைம் நம்பர் மட்டும்தான் நீங்கள் மெமரி பண்ணவே போகிறீங்க. ஸோ இதுவும் நீங்கள் அப்படியே ஃப்ளோவில் ஒன்ஸ் ஒவ்வொரு டைம் நீங்கள் எப்பப்பெல்லாம் டீ தொடுறீங்களோ அதை அதை நீங்கள் கரெக்டாக ரிமெம்பர் பண்ணிக்கணும். ஓகே, நெக்ஸ்ட்டு தூங்க போகிற நேரங்களை இப்போ எனக்கு டீ குடிக்கிற பழக்கமாக ஒன்றும் கிடையாது அப்படின்னா நீங்கள் தூங்க போகிற நேரங்களில் இதெல்லாம் நீங்கள் ரிவைஸ் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இது ப்ரைம் நம்பர்ஸில். அடுத்து ஃபார்முலாஸ் அப்படிங்கிறபோது தான் ஒவ்வொரு டாபிக் வைஸாக சொல்ல ஆரம்பிப்போம். இது தனியாகவே ஒரு ஃபார்முலாஸ் வீடியோ அப்படிங்கிறதும் தனியாக கொடுக்கலாம். ஓகேவா? இப்போ இதுக்கு அடுத்த ரெண்டாவது, இப்போ கட்டாயம் மெமரி பண்ண வேண்டியது ஒன்று அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்னா, ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா பின்ன எண்கள். இந்த பின்ன எண்கள், அடுத்து மூணாவது தசம எண்கள். நிறைய பேர் ஒரு முழு நம்பர் இருந்துச்சுன்னா ஈஸியாக அவங்களால ஏதோ ஒரு முடிஞ்ச விஷயத்த பண்ணுறாங்க. அதே இது பின்ன எண்களோ தசம எண்களோ கொடுத்துட்டாங்கன்னா ஏதோ வேற ஒரு உலகத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு அது என்ன மாதிரி மெத்தட் ஈஸியாக அப்படிங்கிறதெல்லாம் எதை பற்றியும் யோசிக்காமல் அது எந்த ஒரு ஸ்டெப்புமே பண்ணாமல் ஏதோ கண் மைண்டுக்கு தோன்ற நம்பரை ஸ்டார்ட் பண்ணிட்டு வந்துடுறாங்க. அப்போது அந்த பின்ன வேல்யூனால எவ்வளோ ஈஸியாக அது அதை வச்சு நம்ம என்ன மாற்றம் பண்ணணுன்னே தெரியாமல் இருக்காங்க. ரொம்ப ஈஸியானதான். இப்போது பின்ன வேல்யூ அப்படின்னு எடுத்துட்டிங்க அப்படின்னா நான் சொல்கிற இந்த மெத்தட் பேசிக்ஸ் இதுதான். இப்போ ஒரு பின்ன வேல்யூ அப்படின்னா டிவைடில் மென்ஷன் பண்ணுவாங்க. இப்போ மூணு பை அஞ்சு அப்படின்னு இருக்குது. ஓகேவா? இப்போது இந்த ரெண்டு ஒரு பின்ன நம்பர் ஒரு முழு நம்பர், இப்போ ஒரு நாலு அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த இது ஒரு பின்ன நம்பர், இது ஒரு முழு நம்பர், புரியுதுங்களா? இப்போ இதுக்கு இடையில ப்ளஸ்ஸோ அல்லது மைனஸோ இந்த நம்பர் இருந்தால் மட்டும், இந்த சிம்பிள் இருந்தால் மட்டும்தான் இதுக்கு எல்சிஎம் எடுக்கணும் அப்படிங்கிற விஷயம். ஓகேவா? எல்சிஎம்னா வேறு ஒன்றும் இல்லை, இந்த கீழே இருக்க நம்பரை அப்படியே போட்டுறணும். அஞ்சுன்னு இருந்துச்சா டிவைடில் அஞ்சுன்னு போட்டுறணும். இங்கே மேலே இருக்க நம்பரை அப்படியே போட்டுட்டு இந்த இந்த நம்பரால் இங்கே மல்டிபிள் பண்ணணும். நாலஞ்சா ப்ளஸ்ஸாக இருந்தால் ப்ளஸ் போட்டுட்டு நாலஞ்சா இருபது இப்படின்னு போட்டு இதை நீங்கள் ஆட் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். அதே இது மைனஸ் இருந்தால் அந்த இடத்துல நம்ம மைனஸ் போட போகிறோம். இதுதான் விஷயம். அதாவது ஒரு பின்ன நம்பருக்கும் ஒரு முழு நம்பருக்கும் இடையில ப்ளஸ்ஸோ மைனஸ் இருந்தால் இந்த மாதிரி. அதே இது இதே பின்ன நம்பருக்கு அதே போல் இன்னொரு ஒரு பின்ன நம்பர் இப்போ ஒரு ரெண்டு பை ஏழு அப்படின்னு இருக்குது. இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த இதுக்கு இந்த ரெண்டு பின்னத்துக்கு இடையில ப்ளஸ்ஸோ ரெண்டு பின்னத்துக்கு இடையில மைனஸோ இந்த ரெண்டு நம்பர் இருந்துச்சு அப்படின்னா, அதாவது இந்த ரெண்டு சிம்பிள் இருந்துச்சு அப்படின்னா இங்கேயும் எப்பயும் போல் இந்த கீழே இருக்க ரெண்டு நம்பருக்கு எல்சிஎம் எடுத்து அது நம்ம கிராஸ் மல்டிபிள் பண்ண கூட சிம்ப்ளை பண்ணி சிம்ப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இதுவும் நான் சொல்கிறேன். ஓகேவா? இதை தவிர்த்து இந்த ரெண்டு பின்னத்துக்கு இடையில, அதாவது ஒரு பின்னம் இந்த மாதிரிலாம் இருந்துச்சுல, ஸோ இந்த இதுக்கு இடையில உங்களுக்கு மல்டிபிளோ அல்லது டிவைடோ இருந்துச்சு அப்படின்னா அது வேறு மெத்தட். ஓகேவா? ஸோ அப்போ இங்கே வந்துட்டு ஒரு மல்டிபிள் இருக்குன்னு வைங்க. இப்போ மூணு பை அஞ்சு இன்ட்டு நாலுன்னு பார்த்தோமா, டேரெக்டாக மேலே இருக்க ரெண்டு நம்பரை மல்டிபிள் பண்ணால் வேலை முடிஞ்சுச்சு. முன்னாங்க பன்னெண்டு மேலேயும் டிவைடில் அஞ்சும் போட்டால் வேலை முடிஞ்சுச்சு. அதே போல் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு பின்னத்துக்கு இடையிலையும் மல்டிபிள் இருந்துச்சுன்னா இந்த இங்கே டிவைடில் இருக்க நம்பர் மேலே இருக்க நம்பரும் கேன்சல் ஆக பாசிபிள் இருக்கான்னு பார்க்கணும். கேன்சல் ஆகாது அப்படின்னா இப்போ இங்கே மூணு இருக்குது, இங்கே இடத்துல ஆறு இருக்குது, அடிச்சு கொடுக்கலாம்ல, ஒரு மூணு மூணு இரு மூணு ஆறுன்ட்டு. ஸோ இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா நம்ம சிம்ப்ளை பண்ணலாம். ஓகே, ஸோ இது இங்கே தெரிஞ்சுக்கணும். அதே போல் தசம எண்கள்னு இருந்துச்சு அப்படின்னா தசம எண்கள்னு இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணால் இப்போ ஜீரோ புள்ளி மூணு ரெண்டு இப்படின்னு இருந்துச்சுன்னா இதை ஒரு பின்னமாக, ஏதாவது ஜீரோ புள்ளி மூணுன்னு வைங்க, இதை நீங்கள் பின்னமாக நீங்கள் ஃபஸ்ட்டு மாற்றிடலாம். த டெசிமலாக இருக்குது, தசமாக என்ன இருக்குது அப்படின்ட்டு கன்ஃபியூஸ் ஆக தேவையில்லை. இதை நீங்கள் பின்னமாக மாற்றலாம். அதாவது பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஒரு டிஜிட் இருந்துச்சுன்னா என்ன பண்ணலாம், நீங்கள் மூணு பை பத்துன்னு போடலாம். அதே இது பாயிண்ட்டுக்கு அப்புறம் ரெண்டு டிஜிட் இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த நம்பரை முழு நம்பராக போட்டுட்டு டிவைடில் நூறுன்னு போடலாம். இவ்வளோதான் வித்தியா விஷயம். நீங்கள் ஒரு டெசிமல் இருந்துச்சுன்னா அதை ஒரு பின்னமாக மாற்றிடணும் அப்படிங்கிற ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு மைண்டில் தோணிச்சு அப்படின்னாவே ஈஸியாக இன்னொரு பக்கத்தில் இருக்க நம்பரால் ஏதாவது ஒரு நம்பரால் சிம்ப்ளை பண்ண பாசிபிள் இருக்கும், சிம்ப்ளை பண்ணிடலாம். இதுதான். ஓகே, இந்த பேசிக்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோஸாக உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு வீடியோவில் மெமரி பண்ண வேண்டிய கான்செப்ட் என்ன அப்படிங்கிற சொல்லிடுவேன். அதே போல் இப்போ நீங்கள் கேள்வி கேட்கலாம், இதனால என்ன பெனிஃபிட் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டுப்போம்ல ஸ்டார்டிங்கில், அதுக்கான ஆன்சர் தான் இந்த இது. இதுக்கான என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தா மொதல் விஷயமே நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம், எக்ஸாம் ஹாலில் நம்மளுக்கு ஒரு குயிக் மைண்ட் செட்டு ஒர்க் ஆகும். அதாவது quick mind work in exam hall. ஓகேவா? ரொம்ப குயிக்காக மைண்டு ஒர்க் ஆகும் எக்ஸாம் ஹாலில். இதெல்லாம் மெமரி பண்ணி வச்சுருந்தோம்னா நம்ம ஆன் the ஸ்பாட்டில் இந்த மாதிரி நம்பர்ஸை பார்க்கும்போது இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி நம்ம மெமரி பண்ணது, இது இந்த நம்பரோட. இப்போ எக்ஸாம்பிள் ஒரு இருபத்தி ஏழு ஸ்கொயர்னு பார்த்தோன்னா அப்போ எழுநூற்றி இருபத்தொம்போதா இதோட ஸ்கொயர் வேல்யூ. இதே இது இருபத்தெட்டு எழுநூற்றி எண்பத்தி நாலு அப்படிங்கிறதான் இதோட ஸ்கொயர் வேல்யூ. இந்த மாதிரி ஒரு நம்பரை பார்த்த உடனே நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா இது இதுக்குரிய நம்பர் தான், இதுக்குரிய ஸ்கொயர் வேல்யூ தான். ஸ்கொயர் தெரிஞ்சிச்சு அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக ஸ்கொயர் ரூட்டும் உங்களுக்கு ஈஸியாக இந்த பர்டிகுலர் நம்பருக்குள்ளே இருக்குது ஸ்கொயர் ரூட் நம்மளுக்கு தெரிஞ்சிடும், தாராளமாக ஈஸியாக நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஓகே, அப்போது இந்த குயிக் மைண்ட் செட்டுங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இது தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம எக்ஸாம் ஹாலில் ஈஸியாக பீஸ்ஃபுல்லாக நம்மளால் ஒர்க்கு ப்ராப்ளம் சால்வ் பண்ண முடியும். இந்த ரீசெண்டாக குரூப் ஃபோர் எக்ஸாமில் எத்தனை பேர் வந்துட்டு அந்த பதட்டத்தில் சார் ஈஸியான சம்ஸை விட்டுட்டு வந்துட்டேங்க சார் அப்படின்ட்டும் சொல்கிறாங்க. கொஸ்டினே பார்க்காம லாஸ்ட்டில் நேரம் இல்லாமல் ஸ்டார்ட் பண்ணிட்டு வந்துட்டேன் அப்படிங்கிற அளவுக்கும் இருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா நம்மளுக்கு அந்த எக்ஸாம் ஹாலில் ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டு நம்ம பீஸ்ஃபுல்லாக ஒர்க் ஆகணும். அப்போது எவ்வளோக்கெவ்வளோ நம்ம டைம் சேவ் பண்ணணுமோ அந்த அளவுக்கு நம்ம டைம் சேவ் பண்ணணும். இது ஒரு விஷயம். ஓகே, ரெண்டாவது நான் சொன்ன மாதிரி தான் டைம் சேவ் பண்ணுறது. நம்ம குயிக்காக ஒரு விஷயத்தை இப்போ ஒரு இருபத்தி மூணு ஸ்கொயர் வேல்யூ ஐநூற்றி இருபத்தி ஒம்பது அப்படிங்கிறது இருக்குது. நீங்கள் ஐநூற்றி இருபத்தி ஒம்போதுங்கிறது என்ன இல்லாட்டினா இருபத்தி மூணு ஸ்கொயர் வேல்யூ ஐநூற்றி இருபத்தி ஒம்பது தான் தெரிஞ்சிருச்சுன்னா வேலை முடிஞ்சிச்சே, டக்குன்னு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் இதுதான் அதோட ஸ்கொயர் வேல்யூன்னு சொல்லிடுவீங்க. இல்லை அப்படின்னாலும் நீங்கள் கண்டுபிடிப்பீங்க. எப்படி கண்டுபிடிப்பீங்க? அதை இருபத்தி மூணு இன்ட்டு இருபத்தி மூணா மல்டிபிள் பண்ணிவிட்டு அதுக்கு என்ன ஆன்சர் வருது அதை கண்டுபிடிப்பீங்க. அதுவே வேஸ்ட் ஆஃப் டைம் தானே. அப்போ இவ்வளவு தூரம் நீங்கள் ஒரு மேக்ஸுக்குன்னு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க, சார் எங்களுக்கு ஷார்ட்கட் வேணும், அது வேணும், இது வேணும் அப்படின்ட்டு எதிர்பார்க்குறவங்க பேசிக்கான கான்செப்டில் இன்னும் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். ஓகே, அப்போது இந்த பேசிக் மெமரி விஷயத்தில் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கணும், பார்க்கணும். அடுத்து இந்த மாதிரி ட்ரிக்ஸ்லாம், அதாவது இந்த பேசிக் மெமரி பண்ணோம்ல, square value, cube value, prime numbers, இதெல்லாம் பார்த்தோம்னா நம்ம வரக்கூடிய tnpsc எங்கெங்கே யூஸ் ஆக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் முக்கியமாக இந்த நாலு டாப்பிக்கை காமிக்கிறேன். சிம்பிளிஃபிகேஷனில் கண்டிப்பாக இது யூஸ் ஆகும், சிம்பிளிஃபிகேஷனில் கண்டிப்பாக யூஸ் ஆகும். அடுத்து நம்பர்ஸ்லாம் நான் அதை நோட் பண்ணாமல் விட்டுட்டேன். நம்பர்ஸில் வந்துட்டு இது நோட் ஆகும். அதுவே ரீசனிங் நான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஓகே, ரீசனிங் கான்செப்டில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஸ்கொயர் கான்செப்ட் வச்சும் அடுத்தடுத்த நம்பர் சொல்லலாம், நெக்ஸ்ட் நம்பர் என்ன வரும்னு கேட்கலாம், க்யூப் வச்சு கேட்கலாம், ப்ரைம் நம்பர்ஸை வச்சு கேட்கலாம், இந்த மாதிரி. அப்போது அந்த ரீசனிங் கான்செப்ட்லேயும் இந்த நம்ம மெமரி கான்செப்ட்டுங்கிற யூஸ் ஆகும். அது போக எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல இருக்கும். காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்ல இந்த ட்ரிக்கு யூஸ் ஆகும். அதாவது ஸ்கொயர் கான்செப்ட், கியூப் கான்செப்ட்லாம் எல் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்லையும் இருக்கும். நீங்கள் பின்னாடி அந்த டாபிக் பார்க்கும்போதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க, ஓ இதுதான் அந்த மெமரி பண்ணோம்ல அந்த விஷயம் தான் இங்கே இருக்குது அப்படிங்கிறத அந்த இடத்த நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. ஸோ கண்டிப்பாக இதனால் ரொம்பவே பெனிஃபிட் அதிகமாக இருக்குது. இதை இதை யோசிக்காமல் இதை பாசிட்டிவாக எடுக்காமல் என்னால் இதெல்லாம் மெமரி பண்ணாமலே பாஸ் பண்ண முடியும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா தள்ளி போகும் உங்களோட வெற்றிங்கிறது. ரொம்ப நீங்கள் என்ன சொல்கிறது, அடி ரொம்ப வந்துட்டு மிஸ்டேக்ஸ்லாம் நிறையா பண்ணி அது தப்பு தவறி ஒரு சில இதில் நம்ம மீண்டு வர்றது அப்படிங்கிற மாதிரி ஆகும். அதே இது ஒரு புத்திசாலியாக இருந்தால் இதானே எக்ஸாம் ஹாலில் இதையுமே இந்த இடத்துல நம்ம ஒர்க் அவுட் பண்ணி மெமரி பண்ணாமல் ஒர்க் அவுட் பண்ணி நம்ம டைம் வேஸ்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறத யோசித்து இதெல்லாம் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ இதுதான் ரொம்ப முக்கியமானது. நான் பேசிக் ஒன்றில் நான் ஆக்சுவலாக இதை தான் நான் நோட் பண்ணணும். நீங்கள் மெமரி பண்ண வேண்டியதை கரெக்டாக மெமரி பண்ணிட்டீங்கன்னா எந்த அகாடமியில் வேணால் நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு அவங்க கொடுக்குற ட்ரிக்ஸாக இருக்கட்டும் எதாக இருக்கட்டும் ப்ராக்டிஸ் பண்ணுறத நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ நான் நெக்ஸ்ட் இதில் தான் உங்களுக்கு என்னென்ன நம்பர்ஸ் சின்ன சின்ன நம்பர்ஸ்லாம் எடுத்து அதுக்கு எந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா அது எப்படி சிம்ப்ளை பண்ணணும் அப்படிங்கிற basic maths பார்ட் டூ நான் கொடுக்குறேன். இப்போ இது basic maths பார்ட் ஒன்றுங்கிறது மெமரி கான்செப்ட். ஓகேவா? அதை நீங்கள் இப்போயே உண்மையிலே உங்களுக்கு பாஸ் ஆகணும்னு அக்கறை இருந்துச்சுன்னா இந்த வீடியோவில் நீங்கள் முழுசாக பார்த்துருக்கும்போது ஒரு தெளிவான முடிவு எடுத்திருப்பீங்க. நம்ம மெமரி பண்ணாமல் விட்டதுனால தான் இப்போ எக்ஸாம் ஹாலில் இன்னும் டைம் சேவ் பண்ண முடியல, maths இல் இன்னும் நம்ம தெளிவாக எழுத முடியலன்னு புரிஞ்சிருந்து மொதல் விஷயமா இதை மெமரி பண்ணுவீங்க. ஒரு நாலே நாளில் உங்களுக்கு எல்லாமே ஈஸியாக முடிஞ்சு வரும். ஒரு பத்து நிமிஷத்துக்காண்டியா நம்ம வந்துட்டு அஞ்சு வருஷத்தை நம்ம வேஸ்ட் பண்ணோம், ரெண்டு வருஷத்தை வேஸ்ட்டு பண்ணோம், பத்து மாதத்தை வேஸ்ட்டு பண்ணோம் அப்படின்னு அளவுக்கு நீங்கள் யோசிப்பீங்க, ஓகேங்களா? ரைட். ஸோ நீங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவங்க உண்மையிலே maths இல் டெவலப் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அந்த ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோலாம் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இன்னும் அடுத்தடுத்த அப்டேட்டில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். basic maths டூவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you.